இன்றைக்கி என்னோட பிறந்தநாள். பிறந்தநாளுக்கு கேக்லாம் வெட்டல, ஆனால் அதுக்கு பதில் எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கேன். ஏன்னா கேக் எனக்கு ரொம்ப பிடிக்காது. கேக் வெட்டினாலுமே மற்றவங்க சாப்பிடுவாங்க, நான் வந்து அந்தளவுக்கு சாப்பிட மாட்டேன். அதில் க்ரீம்லாம் எனக்கு பிடிக்காது. ஆனால் அதுக்கு பதில் இபாக்கோ ஐஸ்கிரீமில் வந்து பட்டர் ஸ்காட்ச் எனக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அது வாங்கியிருக்கேன். மற்றவங்களுக்கு வந்து அவங்கவுங்க கேட்குற ஃப்ளேவர் வாங்கியாச்சு. இப்போ அதை வச்சு தான் சும்மா வந்து ஒரு வீடியோமாக எடுக்க போகிறேன், அவ்வளோதான். அதே மாதிரி இன்றைக்கி திருவனந்தபுரத்தில் சிங்கம் ஒன்றுன்னு சொல்லுவாங்க, ஓணம் வந்து பண்ணி தொடங்க பார்த்தீங்களா? அதனால் எல்லா கோயிலையும் எனக்கு வந்து காலையிலேருந்து எல்லாமே சாமி கும்பிட போவாங்க. அதே மாதிரி வீட்லேயும் எல்லாமே காலையிலே வந்து விளக்கு பற்றி பூஜைலாம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. அவங்க எல்லா வீட்லேயும் மலையாள சில வீட்லேயும் கொஞ்சம் ஸ்பெஷலாக சாப்பாடு இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி ரொம்ப டீட்டெயில் எனக்கு தெரியாது. இதில் ஒன்று சாக்லேட் ஃப்ளேவர், இன்னொன்று எனக்கு பிடிச்ச பட்டர் ஸ்காட்ச்.
ஐஸ்கிரீம் சாதா டைமில் வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் எனக்கு வந்து சாதா டைமில் வாங்கி சாப்பிட பிடிக்காது, ரொம்ப பிடிக்காது. ஏன்னா வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் உடனே வந்துடும். இதுதான் பர்த்டேக்கு வந்து நம்ம தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வாங்கி நம்ம கண்டிப்பாக சாப்பிட தான் செய்வோம். அதனால வந்து கேக்குக்கு பதில் இன்றைக்கி வந்து ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. எப்படி வாங்கி தான் ஆகணும், ஏதாவது ஒன்று வாங்கி தான் ஆகணும். அதனால் இல்லை என்ன கே பர்த்டேக்கு கேக்குக்கு பதில் ஐஸ்கிரீமானு யோசிப்பீங்க. ஆனால் நான் இப்படி யோசிப்பேன், அதுக்கு பதில் இது. அதே மாதிரி சாக்லேட்டில் மேலே தூவி சாப்பிடும் பார்த்தீங்களா? இப்போ ஐஸ்கிரீம் பார்க்க போனோம்னா நமக்கு வந்து நிறைய கொடுப்பாங்க. நம்ம என்னென்ன ஃப்ளேவர் வேணும்னு சொல்லி நம்ம மேலே வந்து தூவி சாப்பிடலாம். அந்த மாதிரி சாக்லேட்லாம் பி வாங்கிட்டு வந்திருக்கு. இது பிளாக் கரண்ட்,
ആ ആ ഓ മൂന്നര തൊട്ട് ആറര വരെ. ഇന്ന് ഞങ്ങൾ ഇവിടെ കവടിയാറിൽ പോകും, അതുകൊണ്ട് പോയില്ല.
இது சாஸு,
ഇനി മൂന്ന് ദിവസത്തെ ഉപവാസം ഇന്ന് തൊട്ട് തുടങ്ങും, നാളെ തൊട്ട് പോകും. നാളെ തിങ്കൾ ചൊവ്വ അല്ല, രാവിലെ ഉച്ച വരെ ഒരു മണി വരെ, പിന്നെ ആറ് മണി തൊട്ട് ഒൻപത് മണി വരെ. ആ
இது சாக்லேட் அப்படி மேலே தூவி சாப்பிட்ற மாதிரி.
പോകണ്ടേ? ഏത് ചർച്ചിൽ പോണേ?
எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கிறதுனால இந்த ஃப்ளேவர் கேட்டேன். நம்ம ஐஸ்கிரீம் கடைக்கு போனால் நமக்கு இஷ்டத்துக்கு எதனா வாங்கிக்கலாம். ஆனால் இது சொல்லி விட்டதுனால இந்த மாதிரி வாங்கியாச்சு.
ഞങ്ങൾക്ക് ആ ബുക്ക് സ്റ്റാളിന്റെ താഴെയാണ് ചർച്ച്. പാളയം ബുക്ക് സ്റ്റാളില്ലേ, ബുക്ക് സ്റ്റാൾ പാളയം, അവിടെയാണ്. ആ പിന്നെ തിങ്കളാഴ്ച ഇവിടെ വെള്ളയമ്പലം. മോളിയമ്മ, മോളമ്മ, ബീന,
பட்டர் ஸ்காட்ச் இது my favourite, ரொம்ப பிடிச்சமான
രണ്ട് കുട്ടികളുണ്ട്, അച്ഛനുണ്ട്.
Ice cream.
Fashion designer, fashion designer,
ice cream ரொம்ப சாப்பிட மாட்டேன், ஆனால் இது வந்து ரொம்ப ரேராக இன்றைக்கி சாப்பிட போகிறேன்.
fashion designer.
இப்போ சாக்லேட் ஃப்ளேவர் எப்படி பார்க்கலாம்.
ശരി.
நான் டார்க் சாக்லேட்டாங்க, ஆனால் வந்து இந்த கலரில் இருக்குது, இப்படி இருக்குன்னு நினச்சி பார்க்கல. ரொம்ப டார்க்காக இருக்குன்னு நினச்சேன். இது மைல்டாக தான் இருக்குது.
பட்டர் ஸ்காட்ச்னாலே தனி டேஸ்ட் தான். அது முழுங்கும்போது ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். வேறு எந்த ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்காது. அதே மாதிரி பட்டர் ஸ்காட்ச்லேயே நிறைய வந்து லைட்டாக இந்த சாக்லேட் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாக்லேட் ஃப்ளேவர் போட்டு சாப்பிட்டோம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து வெறும் பட்டர் ஸ்காட்ச் தான் வாங்கியிருக்கு. அது மேலே வந்து இந்த சாக்லேட் பீஸ் இருக்குல்ல, குட்டி பீஸ், அதை வந்து தூவி சாப்பிட போகிறேன். அவ்வளோதான். எல்லோரும் பர்த்டேக்கு கேக் வெட்டுவாங்க. ஆனால் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஐஸ்கிரீம் தான் வேணும்னு சொல்லி வாங்கியிருக்கேன்.
இன்னும் கோயில் போயிட்டு வரணும்.